Hi viewers, good evening to all. So எல்லாருமே இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்று டீ கடையில் டீ சாப்பிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஆன்லைனில் வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இனிய மாலை வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ தலை அஜித்தோட Vivegam படத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஸோ Vivegam படம் எந்த நிலையில இருக்குது, அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தலை ஃபேன்ஸோட சேர்ந்து நாங்களும் வந்து காத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு நியூஸ் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அந்த படக்குழுவினர் சென்சார் சர்டிஃபிகேட்காக வெயிட் பண்ணிருக்காங்க. பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி ஆகஸ்ட் பத்தாம் தேதி வேர்ல்டு வைடு ரெண்டாயிரத்தி ஐநூறு தியேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பத்தாம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது, நமக்கு அதுவே வந்து டுவெல் டேஸ் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே இந்த படத்தோட ட்ரெய்லரை வந்து ரொம்ப மெனக்கெட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் மேபி இன்னும் டூ டேஸ்லயோ இல்லை த்ரீ டேஸ்லயோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பா வந்து இதை வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த ட்ரெய்லரை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளவே இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ள இருக்குது, பெரிய தொகைக்கு வந்து விற்பனையாக இருக்குது. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸ் வந்து எப்போ வரும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ தலையோட படம் தலை கூட சேர்ந்து தலை ஃபேன்ஸ் கூட சேர்ந்து பார்க்கறதுக்கு நாங்களும் ரெடி ஆயிருக்கோம். ஸோ நீங்களும் ரெடி ஆயிக்குங்க. ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இன்னும் டூ த்ரீ டேஸ்ல ட்ரெய்லர் ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.